கண்காணிக்கிறதுனா நீங்க அடிச்சு உடனே போன் அடிச்சு பேசணும், இல்ல தப்பு பண்ணாங்க நீக்கணும்ல. அப்ப இது நீங்க செஞ்சது வரை தவறுன்னு ஒத்துக்கிறீங்க, இந்த தவறு தான் நீங்க செய்றீங்க. இப்ப நீங்க செய்யறத உங்க தங்கச்சி செய்யறதுனால உங்களுக்கு கோவம் வருது. அப்ப நீங்க உங்க கூட இருக்க ஆளுகளுக்கு காசு பணத்துக்களை கொடுத்து சும்மா ஒண்ணுமே இந்த மாநில ஒருங்கிணைப்பாளர் நீங்க பின்னாடி பாத்திருப்பீங்க, இவர் என்ன சொன்னாலும் காது சிரிச்சுக்கிட்டே இருப்பார். இப்படி பாப்பாரு, அதுக்கு ஒரு சிரிப்பு சிரிப்பு, இங்கிட்டு பார்த்தா இங்கிட்டு இருக்க சிரிப்பான், என்ன சம்பந்தமே இருக்காது. அது ஐயா அவரோட பழைய பேச்சுன்றத மாதிரிலாம் ஒரு இருக்குல்ல. ஏன்னா அது பேசினதை பத்தி இப்ப நீங்க ஊடால சிவகங்கையில கூட்டத்தில் நடத்தலாம் பார்க்கும்போது அந்த 52 நிமிஷம் பேசியிருக்காரு, மக்களுக்கான எதையுமே பேசல. அவர் முழுக்க முழுக்க இப்ப அவர் சொல்றாரு, அதுலயே அதே பேட்டியில சொல்றாரு, அந்த இதுல அந்த குரல் இதுல கேட்கும்போது வருது, நான் வந்து கல்யாண சுந்தரத்தை ராஜீவ்காந்தி வளர்த்து விட்டேன் அப்படின்னு. கல்யாண சுந்தரத்தை வந்து அவர் பேராசிரியர் அவர் தான் படிக்க வச்சாரா? அவரு ராஜீவ்காந்தியை வந்து வழக்கறிஞர் அவர் தான் படிக்க வச்சாரா? அவர் என்ன குழந்தையா வந்தாங்களா? அவர்கிட்ட வரும்போது வரங்கும் போதே நீங்க அவர் அறிவாற்றலோட வந்தாங்க, அவரை பயன்படுத்தி நீங்க கட்சியை வளர்த்துக்கிட்டீங்க. இப்ப நாங்க வரும்போது நாங்க முட்டாளாத கட்சிக்கு வந்தோம். நாங்க இந்த கட்சிக்கு வரதுக்கு முன்னாடி எங்களுக்கு அரசியலே பிடிக்காது. சரி வேணாம் இது நமக்கு தேவையில்லைன்னு வரும்போது ஒரு மாற்றம் முன்னேற்றம் சொல்லி இவர் பேசுற மாதிரி தனியா வித்தியாசமா பேசுறாரு. அப்ப இவர் இருந்தா நேர்மையா இருக்குன்னு பார்த்தா முழுக்க முழுக்க இப்ப சொல்றேன், தமிழ்நாட்டில் இருக்க 10-15 கட்சியில இருக்கிறதுலயே மோசமா எந்த கட்சியிலுமே உழைக்கிறவங்கள அந்த கட்சியில உள்ள உண்மையா இருக்கிறவங்க விட மாட்டாங்க. இந்த கட்சியில மாத்திரம் இவன் வளர்ந்துருவானோ அவற்றை நீங்க முதல் சொன்ன மாதிரி சொல்றாங்க. அவருக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கு. கல்யாண சுந்தரத்தை நீக்கிறதுக்கு அதான் காரணம், தன்னை மீறி வளர்ந்துருவானோ. ஐயா ஒரு கட்சியில வந்து நம்மள ஐயா கலைஞர் இருக்காருன்னா அவர் கூட இருக்கிறவங்க திறமையான தான் வச்சுக்கிடுவாங்க. அண்ணா கூட இருந்த திறமையான வச்சுக்கிறதுனா கலைஞர் இருந்தாரு. அவர் ஐயா கூட இருந்த பேராசிரியர் எல்லாருமே அவர் நினைச்சு பாருங்க, எல்லாமே திறமையான ஆட்கள் ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா அதுலதான் ஒரு 2 பேர் 3 பேர் இன்னைக்கு ஐயா கலைஞர் அந்த தலைமைக்கு வந்தாரு. ஐயா கலைஞர் அண்ணாதுரை ஆரம்பத்திலேயே என்னை மீறி வளர்ந்துருவானோ அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் நீக்கி விட்டா நினைச்சு பாருங்க. அது எந்த கட்சியுமே இருக்கு. இன்னைக்கு விடுதலை சிறுத்தை நினைச்சு பாருங்க, விரலை விட்டு சொல்லலாம். அவருக்கு அடுத்து யார் யார் வேற அண்ணன் வன்னியரசு சொல்லலாம். அவர் அது மாதிரி எண்ணற்ற வரிசையா அதுல இருக்க ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 7-8 பேர் இருக்காங்க. இந்த நாம் தமிழர்ல சொல்லுங்க பார்ப்போம். அவர் இந்த விடுதலை சிறுத்தையில கட்சி வச்சு நடத்துறாங்கன்னா அவர் ஒரு ஆசிரியர் மாதிரி இருக்காரு. தன் நான் இல்லைனாலும் இந்த கட்சி இருக்கணும் அப்படின்னா அதுக்கு அங்கிட்டு அவர் அம்பேத்கர் சித்தாந்தம், அந்த கொள்கை, பெரியாரு இதெல்லாம் சொல்லி கொடுத்து இருக்காரு. தெளிவான ஒரு ஊடகங்கள்ல போய் கேட்டு ஒரு எது கேட்டாங்கன்னா பேச தெரியுது. இவர் கட்சியில சொல்ல சொல்லுங்க. இப்போதைக்கு நான் அதுல அந்த கட்சியில வெளியே ஊடகங்கள்ல உட்கார்ந்து பேசுறதுக்கு யார் இருக்கா? இடும்பாவனம் கார்த்தி
இல்ல, இடும்பாவனம் கார்த்தி இருக்கா, அப்படி துரைமுருகன் இருக்கிற, அப்படி காளியம்மாள் இருக்கிறாங்க, இவங்க எல்லாம் இருக்காங்க தானே, பாக்கியராஜன் இருக்காரு.
ஐயா. இவங்க எல்லாம் ஊடகங்கள்ல உட்கார்ந்து பேச மாட்டாங்க. நீங்க ஐயா புள்ளி வரமா அவர் கல்யாண சுந்தரம் மாதிரி கேட்ட கேள்விக்கு அது தெளிவா சொல்லக்கூடிய ஆள்லாம். சும்மா இவங்க நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா பதில் இன்னொரு இதுல போய்கிட்டு இருக்கும். இவங்க சும்மா மேடை பேச்சாளருங்கய்யா, தெளிவான ஆட்கள் அதுல யாரும் இல்ல. தம்பி இடும்பாவனம் கார்த்தியா இங்க இருக்காங்கன்னா அவன் எல்லாம் அங்க அலுவலகத்துல வேலை இருக்கிற மாதிரி அவங்க பிள்ளைகளுக்கு அந்த பறவைகளுக்கெல்லாம் இறை போடுறது, மயனுக்கு எப்படி வெளியே சொன்னாங்க கேட்க குண்டி எழுதி விடுறது, இந்த வேலை அப்படியே அவன் சும்மா அவெல்லாம் ஒரு வேலைக்கு இருக்க ஆள் மாதிரியே இருக்கிறான் ஒரு கட்சியில. நீங்க அலுவலகம் நேரடியாக போய் பார்த்தீங்கன்னா தெரியும். வெளியில வர மாதிரி தான் மாநில போட்டு மாநில பொறுப்பாளர் வரையாரு, அங்கே போய் பார்க்கும் போதே தெரியும். அவங்க எல்லாம் அப்படி இருக்க மாட்டாங்க. அவ்வளவு தெளிவுன்றதெல்லாம் இருக்காது. ராஜீவ்காந்திட்ட இருந்த தெளிவோ கல்யாண சுந்தரத்துல இருந்த தெளிவோ அவங்ககிட்ட இருக்கு. வேற நீங்க அந்த கட்சிகளை ஒரு திறம்பட செயல்படுற மாவட்ட செயலாளர் சொல்லுங்க. இருந்தவங்கள வெளியிட்டாங்க யார் அதை சொல்றேன்ல. இவருக்கு தஞ்சாவூர்ல ஒரு பெரிய கூட்டம் நடத்தினாரு.
கோகுல்குமார் மாமா. அவர் பெரிய கூட்டமா குடிச்சு ஒரு 6 மாசத்துல அவர் விளக்கிறாரு. அதே மாதிரி இன்னைக்கு ஒரு திருச்சியில இருந்து பிரபு இருக்காங்கன்னா அவர் முத முத ஒரு மாநாடு நடத்தினது அவர் தான். அவெல்லாம் தாமதமா வெளியே வந்திருக்காரு.